Hello guys, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எட்டாம் வகுப்பு புது புக்கில் இருக்கிற எதிர்ச்சொல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பிணி, இதுக்கே வந்து என்ன வரும்னா இன்பம் தான் வரும். பிணியோட எதிர்ச்சொல் வந்து இன்பம். நெக்ஸ்ட் கிளை, இதுக்கு என்ன வரும்னா உறவினர். நெக்ஸ்ட் விண்ணம் சேதமற்ற, ஓர்தல் அறிவற்ற தீயறிவு, இசை வசை பழி, தொல்லை இன்பம், வழாஆமை தவறுதல், திரிதல் மாறுபடாமை, தழாஅல் பயன்படுத்தாமை, துண்டுதல் ஆர்வமின்மை, ஈரம் இரக்கமின்மை, பயிலுதல் படிக்காமை, செஞ்சொல் திருந்தாத சொல், சம்பீரமுடன் முறையற்ற, வாகு தவறாக, தீர்வன சேருபவை. நெக்ஸ்ட் உவசமம் அடங்காமல் இருத்தல், பேர்தற்கு சேர்ப்பதற்கு இணைப்பதற்கு, தெளிவு கொடுங்காட்சி, பிறவார் பிறப்பார், முற்ற ஒளிராத, அலர்ந்தவர் செல்வர், செறாஆமை வெறுத்தல், நோன்றல் பொறுமையின்மை, போற்றார் உறவினர் நண்பர், பேதையார் அறிவுடையார். இந்த பேதையார் அறிவுடையாருங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை நல்லா படிச்சுக்கோங்க. பேதையார் அறிவுடையார். மறவாமை மறத்தல், பொறை பொறையின்மை, எஞ்சாமை குறைவு, முட்டாது தட்டுப்பாடு, ஒட்டாது வாட்டம், வெறீஇ அஞ்சாமல், மண்டுதல் விலகுதல், சத்தியம் பொய்மை, ஆனந்த தரிசனம் மகிழ்வற்ற காட்சி, மோகித்து வெறுத்து விரும்பாமல், அறுத்தவர் நீக்காதவர், பொச்சாப்பு சுறுசுறுப்பு. ஸோ சுறுசுறுப்போட இன்னொரு அதோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பொச்சாப்பு, அதாவது லேசியா இருக்கிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் மையல் வெறுப்பு, ஓர்ப்பு ஆராயாமை, இகல் நட்பு. நெக்ஸ்ட் புது தமிழ்ல டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்த ஓல்டு கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ அழுக்காருடையான் எதிர்ச்சொல் தருகன்னு கேட்டிருக்காங்க. அழுக்காருடையானுக்கு எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறாமையற்றவன் தான் ஆன்சர். ஓகேவா? அழுக்காருடையானுக்கு வந்து என்ன வரும்னா பொறாமையற்றவன் தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் கட்டாய தமிழ்ல டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்த ஓல்டு கொஷின்ஸ் பார்க்கலாம். பிணி எதிர்ச்சொல் தருகன்னு கேட்டிருக்காங்க. பிணியோட எதிர்ச்சொல் வந்து என்னதுன்னா இன்பம். இன்பம் தான் வந்து பிணியோட எதிர்ச்சொல். நெக்ஸ்ட் ஓர்தல், ஓர்தலுக்கு வந்து என்ன வரும்? அறிவற்றதான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் விண்ணமோட எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா சேதமற்ற, ஈ தான் ஆன்சர். நெக்ஸ்ட் பேதையார், பேதையாருக்கு இப்பதான் பார்த்தோம். பேதையாருங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பேதையாரோட எதிர்ச்சொல் வந்து என்னதுன்னா அறிவுடையார். நெக்ஸ்ட் கிளை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல்லை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. கிளையோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பகைவர்.
நெக்ஸ்ட் எட்டாம் வகுப்பு பழைய புக்கில் இருக்கிற எதிர்ச்சொல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வேற்றுமைக்கு என்ன வரும்? ஒற்றுமை தான் வந்து எதிர்ச்சொல். ஓகேவா? ஸோ வேற்றுமைக்கு ஒற்றுமை, பேரிலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள். ஸோ பேரிலக்கியங்களோட ஆப்போசிட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியங்கள். எளிது, அரிது, பகை, நட்பு, பகல், இரவு, நகை, அழுகை, சினம், பயனுடையார், பயனிலார், பாராட்டு, இகழ்ச்சி, தாழ்ச்சி, உயர்ச்சி, நல்லொழுக்கம், தீயொழுக்கம், துறவரம், இல்லறம், தீமை, நன்மை, சலவர், நல்லவர், நயமில, நன்மை, இனிமை, ஆனந்தம், வருத்தம், பராபரம், கீழான பொருள், நீரவர், அறிவற்றவர், கேண்மை, பகை. ஸோ இந்த கேண்மை பகை வந்து இப்போ நடந்து முடிஞ்ச two thousand twenty five group ஃபோரில் கேட்ட கேள்வி. ஓகேவா? ஸோ கேண்மையோட ஆப்போசிட் வேர்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பகை. நெக்ஸ்ட் பேதையார், அறிவுடையார். இந்த கேண்மை, பகை, பேதையார், அறிவுடையார், இது ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நீரவர், பேதையார், நயம், துன்பம், நகுதல், அழுதல், நாட்டல், பகைமை கொள்ளுதல், இடித்தல், புகழ்ந்துரைத்தல், ஆறு, தீயவழி, உய்த்து, செலுத்தாத, அல்லல், இன்பம், இடுக்கண், இன்பம், களைவது, நீங்காது, ஊன்றும், தாங்காது, புனைதல், இகழ்தல், புல், மேலான, கழறும், பேசாது, செற்றான், தோற்றான், சூழ்விதி, தீவினை, தியங்கி, மயங்காத, வாய்மை, பொய்மை, களையும், நீங்காத, சேய்மை, அண்மை, திடம், உறுதியற்ற. அடுத்தது ஆன்ற, தாழ்ந்த, கடை, பெருமை, மாய்வது, அழியாதது, நயன், கயமை, மாயிரு ஞாலம், மிகச்சிறிய உலகம். ஸோ மாயிரு ஞாலம்னா என்ன மீனிங்னு பார்த்தோம்னா ரொம்ப பெரிய உலகம், அதுதான் வந்து மீனிங். ஆனால் இதோட ஆப்போசிட் வந்து என்ன வரும்னா மிகச்சிறிய உலகம்னு வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் நீடிய, தீரும், இருநிலம், சிறிய உலகம், மாசற்ற, குற்றம், மால, நீங்காத, மடி, சுறுசுறுப்பு. அப்போ மடினா என்ன மீனிங் வரும்னா லேசியா இருக்கிறது. ஓகேவா? அந்த மீனிங் தான் வரும். மடினா சுறுசுறுப்பு தான் ஆப்போசிட் வேர்ட். நெக்ஸ்ட் நல்குரவு, வளமை, செழுமை, வியா, சிறிய, நிறையாத. நெக்ஸ்ட் பொது தமிழ்ல டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்த ஓல்டு கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். புனையிலும் புல் என்னும் நட்பு. இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை தேர்வு செய்க. புல் அதுக்கு வந்து எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மேலானதான் வந்து எதிர்ச்சொல். நெக்ஸ்ட் நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும். இதில் நயம் இல என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் வந்து கேட்டிருக்காங்க. நயம் இலவோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நன்மை தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் கேண்மை, இச்சொற்கு இச்சொல்லின் எதிர்ச்சொல். இப்பதான் பார்த்தோம் கேண்மைக்கு என்ன வரும்? பகை தான் வரும். ஸோ பகை தான் வந்து ஆன்சர். நெக்ஸ்ட் புத்தக பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். இளையோர் என்பதன் எதிர்ச்சொல் வந்து கேட்டிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இளையோரோட எதிர்ச்சொல் வந்து என்னதுன்னா முதியோர். நெக்ஸ்ட் ஒற்றுமை என்பதன் எதிர்ச்சொல் தருக. வெற்றும் ஒற்றுமைக்கு எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமை. நெக்ஸ்ட் வேற்றுமை என்பதன் அதே தான். வேற்றுமையோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒற்றுமை. சலவர் இச்சொல்லின் எதிர்ச்சொல். சலவரோட எதிர்ச்சொல் வந்து என்னதுன்னா நல்லவர். நெக்ஸ்ட் துறவரம் என்பதன் எதிர்ச்சொல்லை எழுதுக. துறவரத்தோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இல்லறம். இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நெக்ஸ்ட் தீமை என்பதற்கு எதிர்ச்சொல் எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. தீமையோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நன்மை. இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சது. நெக்ஸ்ட் தாழ்ச்சி என்பதன் எதிர்ச்சொல். தாழ்ச்சியோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உயர்ச்சி. நெக்ஸ்ட் கட்டாய தமிழ்ல டிஎன்பிஎஸ்சியில் கேட்டது ஓல்டு கொஸ்டின். எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். கல்லுண்டு. கல்லுண்டோட எதிர்ச்சொல் வந்து என்னது? கல் இல்லை. இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். கல் உண்டுக்கு கல் இல்லை தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒருமை எதிர்ச்சொல் தருகன்னு கேட்டிருக்காங்க. ஒருமையோட எதிர்ச்சொல் வந்து பன்மை. நெக்ஸ்ட் இனிய. இனியோட எதிர்ச்சொல் வந்து இன்னாதன் வரும். ஓகேவா? இனிய இன்னாதன் வரும். நெக்ஸ்ட் மருள் எதிர்ச்சொல் தருகன்னு கேட்டிருக்காங்க. மருளோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தெருள் தான் வரும். மருளோட எதிர்ச்சொல் வந்து தெருள். ஓகேவா? ஸோ மருள் தெருள்னு வரும். நெக்ஸ்ட் புதுமணல் என்பதன் எதிர்ச்சொல் எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. புதுமணலோட எதிர்ச்சொல் வந்து என்னது? இதுவும் தெரிஞ்சதுதான், பழமணல். புதுமணலோட எதிர்ச்சொல் வந்து என்னது? பழமணல். நெக்ஸ்ட் இயற்கை. இயற்கையோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா செயற்கை. எல்லாமே ஈஸியாக தான் இருக்கு. இயற்கைக்கு செயற்கை வரும். நெக்ஸ்ட் வெறுப்பு எதிர்ச்சொல் தருகன்னு கேட்டிருக்காங்க. வெறுப்போட எதிர்ச்சொல் பள்ளம். நெக்ஸ்ட் பரிதி என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. பரிதியோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான் வரும். ஓகேவா? ஸோ ப பரிதியோட ஆப்போசிட் வந்து என்னது? சந்திரன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம நைன்த் ஸ்டாண்டர்டோட எதிர்ச்சொல் வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி என்னோட வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து வரும். So thank you guys.